என்னன்னு சொல்லு தாயி.
அந்த பிள்ளைக்கு ஒரு கண்டம் இருக்கு.
கண்டமா?
ஆத்தா, நம்மளை நம்பி நம்ம ஊருக்கு வந்தவங்க காலங்காலமா எந்த வசதியும் இல்லாம இருந்த நம்ம ஊருக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தவங்க, நம்ம ஊருக்கு நல்லது செஞ்ச குடும்பத்தை நீ சோதிச்சு பார்க்கலாமா? ஆத்தா, இது உனக்கே நல்லா இருக்கா? நம்மளை நம்பி வந்தவங்களை கஷ்டப்படுத்துறது நம்ம குல வழக்கு கிடையாது ஆத்தா. காட்டுச்சி அம்மா, நம்மளை நம்பி வந்தவங்களுக்காக நாம உசுர கொடுத்தோங்கிறது தான் நம்ம வரலாறா இருக்கணுமே தவிர, நம்மளை நம்பி வந்தவங்க இங்க உசுர விட்டாங்கிற அவ பேரு நமக்கு வரக்கூடாது, வரக்கூடாது ஆத்தா, வரக்கூடாது. காட்டுக்குள்ள போன அந்த பிள்ளைக்கு நீதான் துணையா இருந்து அவனை திரும்ப மீட்டு கொண்டு வரணும்.